ஐயோ அம்மா, அம்மா நெஞ்சு வலிக்குதே.
அத்தை என்னாச்சு உங்களுக்கு?
ஆ வலிக்குதே, முடியல வீணா, நெஞ்சு வலிக்குது வீணா.
ஐயோ அத்தை, அத்தை
அம்மா ஐயோ ஐயோ
உட்காருங்க அத்தை. அத்தை என்னாச்சு? அத்தை என்னாச்சு? அத்தை சின்னையா என்னாச்சு?
முடியல
தெரியலையே.
என்னாச்சு?
வீணா, எனக்கு நெஞ்சு வலிக்குது வீணா.
என்னாச்சு அத்தை?
ஐயோ
அசோக், அசோக்,
அம்மா ஏன் இப்படி கத்துறாங்க? கௌரி, துர்காவை பாத்துக்கோ.
அத்தை
அம்மா என்னாச்சுமா? என்னாச்சு?
என்னால முடியல அசோக், திடீர்னு ஒரு மாதிரி வலிக்குது.
ஆ
அசோக் தாகமா இருக்கு, குடிக்க தண்ணி வேணும்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அம்மா ஆ போயிட்டானா?
ஆ உட்காருங்க உட்காருங்க. ம்
வரானான்னு பாரு.
இந்தாங்கம்மா தண்ணி குடிங்க. போதுமா?
அத்தை என்னாச்சு உங்களுக்கு? இப்ப பரவாயில்லையா?
ஐயோ இருடி கொஞ்ச நேரம், நானே என் பையன்கிட்ட இப்பதான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ
என்னாச்சுமா?
அசோக் என்னன்னு தெரியலடா, ஒரே படபடப்பா இருக்கு, தலையெல்லாம் ஒரு மாதிரி சுத்துதுடா, நெஞ்சு ஒரு பக்கம் வலிக்குதுடா.
ஆ
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அசோக், நான் உன்னை விட்டுட்டு போயிருவேனோன்னு பயமா இருக்குடா.
ஐயோ அம்மா, அப்படிலாம் பேசாதீங்கம்மா. ஏம்மா அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஓ, துர்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக கூடாதுன்னு நீங்க எவ்வளவு பண்ணணுமோ அவ்வளோ பண்றீங்களா? அது எப்படி என்னைக்குமே பஞ்சர் ஆகாத வண்டி இன்னைக்கு துர்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி கரெக்டா பஞ்சர் ஆகுது? இந்த காவேரி அம்மாவோட நெஞ்சு வலி டிராமா வேற ரொம்ப புதுசா இருக்கு.
நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
துர்கா, ம் வா.
இருங்க, தண்ணி குடிக்கிறீங்களா?
நெஞ்சு தாண்டா படபடன்னு இருக்கு. வேணாம் வேணாம், போதும் போதும்.
சித்தப்பா, காவேரி அம்மாக்கு என்னாச்சு?
ஆ என்னாச்சுன்னு தெரியல
அத்தை இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தாங்க அசோக். இப்பதான் திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு மயங்கி விழுந்துட்டாங்க. நேத்து நைட்ல இருந்தே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க நெஞ்சில ஏதோ குத்துற மாதிரி இருக்குன்னு.
ஐயோ அம்மா,
எனக்கு தெரிஞ்சு இது ஹார்ட் அட்டாக் நினைக்கிறேன்.
ஐயோ
அம்மா.
வாணிமா என்ன சொல்றீங்க? ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ மாசனியம்மா.
இப்போ துர்காவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறீங்கல்ல, அதே ஹாஸ்பிட்டல்ல நெஞ்சு வலி பாக்குற டாக்டர் இருப்பாங்க. அதனால இப்போ சீக்கிரமா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போங்க.
காவேரி அம்மாவை உடனே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடலாம். ம்,
சரிம்மா. அம்மா கிளம்புங்க.
ஐயோ ஐயோ, ஹாஸ்பிட்டல்ல வேணாண்டா, கொஞ்ச நேரத்துல அதுவே தானே சரியாயிடும்.
அம்மா அம்மா
அசோக், அம்மாவுக்கு வலி தாங்க முடியலடா. என்ன அப்படியே கை தாங்களா ரூம்ல விட்டுருடா. கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன்.
சரி வாங்க.
வா துர்கா, வா.
பாத்து பாத்துமா, பாத்து வாங்க.
அப்பா, ஐயோ,
பாத்து மெதுவா மெதுவா உட்காருங்க. ஆ அம்மா கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்கம்மா. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் போகணும். நான் போயிட்டு வந்துடட்டா?
டே டே டே, கொஞ்ச நேரம் இருடா, எனக்கு பயமா இருக்குடா. ஒரே படபடப்பா இருக்குடா. எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்குடா. நைட்டெல்லாம் தூங்குறப்ப கெட்ட கெட்ட கனவா வருதுடா. எனக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த அம்மா உயிரோட நீ பார்க்கவே முடியாதுடா.
ஐயோ அம்மா, இப்படிலாம் புலம்பாதீங்கம்மா. ஏன் இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
இல்லடா, ரொம்ப பயமா இருக்குடா. நீ மட்டும் கொஞ்ச நேரம் என் கூட இருப்பா. நீ கூட இருந்தா எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கிற மாதிரி இருக்கும்.